பிரித்தானியாவின் சிறப்பு படைகள் மற்றும் உளவாளிகள் தொடர்பில் கசிந்த தரவுகளை பயன்படுத்தி தாலிபான்களுடன் இணைந்து பிரித்தானிய உளவாளிகளை ஈரான் வேட்டையாட தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சில தகவல் பகிர்ந்துள்ளன. ஈரானின் புரட்சிகர படையின் அதிகாரிகள் குழு ஒன்று கடந்த வாரம் காபூலுக்கு சென்று ஆப்கானிஸ்தான் நிர்வாகத்திடம் அந்த தரவுகளை பார்வையிட வாய்ப்பு கோரியுள்ளது. ஏற்கனவே இந்த மாத தொடக்கத்தில் ஈரான் இந்த விவகாரம் தொடர்பில் தீவிர நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியானது. அத்துடன் கசிந்த அந்த தரவுகளை பயன்படுத்தி பிரித்தானியாவின் எம் சிக்ஸ்டீன் உளவாளிகளை வேட்டையாடவும் ஈரான் முடிவுக்கு வந்துள்ளது. வெளியான தகவலின் அடிப்படையில் ஈரான் அரசாங்கத்தின் ஒப்புதல் இன்றி புரட்சிகர படையின் அதிகாரிகள் நான்கு பேர் ஆப்கானிஸ்தான் பயணமாகியுள்ளனர். பிரித்தானிய உளவாளிகளை பிடித்து நாட்டின் சர்ச்சைக்குரிய அணுசக்தி திட்டம் தொடர்பாக மேற்கு நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகளில் அவர்களை பேரம் பேசும் பொருளாக பயன்படுத்தவும் திட்டமிட்டுள்ளது. இதற்கு ஈடாக தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானின் உத்தியோகபூர்வ ஆட்சியாளர்களாக ஈரானால் முறையாக அங்கீகரிக்கப்படவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தாலிபான்களால் ஒப்படைக்கப்பட்டுள்ள அந்த கொலை பட்டியல் பிரித்தானிய உளவாளிகளை பிடிக்க பயன்படுத்தப்படும் என்றே தற்போது ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஈரானின் புரட்சிகர படையும் மிக கொடூரமான தாலிபான்களும் இணைந்து பிரித்தானிய உளவாளிகளை வேட்டையாட தொடங்கியுள்ளதாக கசிந்துள்ள தகவல் தற்போது அந்நாட்டு அரசாங்க வட்டத்தில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டுமின்றி ஆப்கான் மற்றும் பிரித்தானிய அதிகாரிகளின் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தரவுகள் தற்போது ஒரு லட்சம் பேர்களை மரண அபாயத்தில் ஆழ்த்தியுள்ளது என்ற தகவலும் கசிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த ரகசிய தரவுகள் கசிந்த நிலையில் அரசாங்கம் அதை மூடி மறைக்க ஒரு கடுமையான நீதிமன்ற உத்தரவை பெற்றது. மேலும் வெளிப்படையான நீதிக்காக ரகசிய நீதிமன்றங்களில் இருபத்தி மூன்று மாத போராட்டத்தையும் தூண்டியது. இந்த நிலையில் கடந்த மாதம் மொத்த போராட்டங்களையும் கைவிட்ட பிரித்தானிய அரசாங்கம் ஏழு பில்லியன் பவுண்டுகள் தொகையில் ஒரு ரகசிய திட்டத்திற்கும் ஒப்புதல் அளித்தது. அத்துடன் பிரித்தானிய படைகளுக்காக உழைத்த ஆயிரக்கணக்கான ஆப்கான் நாட்டவர்களையும் மீட்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. தற்போது ஈரான் வசம் சிக்கியுள்ள அந்த கொலை பட்டியலில் இருபத்தி ஐந்தாயிரம் ஆப்கானியர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளது. மேலும் எம் சிக்ஸ்டீன் உளவாளிகள் உட்பட பிரித்தானிய அதிகாரிகள், சிறப்பு படை மற்றும் மூத்த ராணுவ அதிகாரிகள் மட்டுமின்றி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்களின் பெயர்களும் அதில் இடம்பெற்றுள்ளது. இந்த தரவுகள் அனைத்தும் எதிரிகளுக்கு பொக்கிஷமாக இருக்கலாம் என்றே கூறப்படுகிறது. வெளியான தகவலின் அடிப்படையில் பட்டியலில் பெயர்கள் உள்ள பல ஆப்கான் நாட்டவர்கள் அண்மைய நாட்களில் ஈரானிய எல்லை படைகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் பிரித்தானிய உளவாளிகளை மட்டுமே ஈரான் இலக்கு வைத்துள்ளதால் கைதான பலர் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.